சரி, அதே மாதிரி இப்போ வந்து சார் ஒரு அக்யூஸ்ட் இருக்கிறான், ஒரு வருஷத்துக்குள்ளே 3 குற்றங்களை புரிஞ்சிடுறான். அதே ஆனால் சேம் கைண்ட் தான். இப்போ திருடுறான், ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி, அதே மாதிரி வந்து இன்னொருத்தர் theft பண்ணுறது, இதே மாதிரி விஷயமாவே பண்ணுறான். ஒரு ஆண்டில் ஒரே வகையான 3 குற்றங்களை செய்கிறான். அது ஒரே ட்ரையலில் வந்து நடத்தணும்னு சொல்கிற பிரிவு அது. உங்களுக்கு கேட்பாங்க வேறு, ஆமாம் அது வந்து உங்கள் ஜாயிண்ட் ட்ரையல்.
42, 42, 42.
ஆ ஓ, அப்டேட் ஆகிட்டீங்களே, அதான் பரவாயில்ல, பழசு தெரியலாலும் பரவாயில்ல. 219 ஏற்கனவே 219 இருந்தது. ஏபிபி நீங்கள் தெரியணும் சார். 3 அம்மா இது வந்து ஒரே எதுக்குமா தனித்தனியாக நடத்துங்கிறது, இதை ஒன்றா நடத்திடலாமா இது? ஏன்னா ஒரே வருஷம் நடந்துருக்குது, ஒரே தான் எல்லாமே தெஃப்ட் சம்மந்தமாக இருக்குது. தெஃப்ட்டு, ரிசீவிங் ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி இதெல்லாம் ஒன்றாவே இருக்குது. அப்படின்னு என்ன பண்ணோம், முன்ன 219 இருந்தது, இப்போ வந்து ஜாயின் டுகெதர், அதாவது tried together in a one trial for all offences. 242 sir, 242 BNSS. சரி, இப்போ லிமிடேஷன் பார் ஆயிடுச்சு சார். கிரிமினல் கேஸில் உங்கள் கேஸில் நடக்குது, எங்கே நடக்குது? ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கேஸில் நடக்குது. லிமிடேஷன் பார்ட் ஆயிடுச்சு. நீதிமன்றம் அந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் இதற்கான எக்ஸம்ஷன் இருக்குது. புதியதாக வந்திருக்கின்ற BNSS 2023 taking cognisance limitation வந்து பார் ஆயினாலும் இதுதான் இவ்வளோ தான் இந்த லிமிடேஷன் சொல்லியிருப்பாங்க. ஒரு சாப்டர் ஃபுல்லாக இருக்குது.
519,
5 super super ஏ சூப்பர் 51 அக்கா புரிஞ்சு புரிஞ்சு 5 9 தெரியும் எனக்கு.
519.
உங்கள் நீதிமன்றத்தில் கேஸ் நடந்துட்டே இருக்குது. நீதிமன்றம் வந்து அன்றைக்கி க்ளோஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து சார் உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி இல்லை, அந்த 3 நாள் லீவ் வந்ததில்ல, அந்த லீவ் வந்து லீவ் வந்துட்டால இப்போ நீங்கள் சொல்கிற லிமிடேஷன் வந்து எனக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், அதாவது அந்த லீவுனால கழித்து விட வேணும்னு சொல்லியிருப்பாங்க, கரெக்டா? அப்போது இடையில ஒரு நாள் வருது உங்கள் லிமிடேஷன் சண்டே முடியுதுன்னா, எப்பொழுது அன்றைக்கி சண்டே முடிஞ்சு போச்சு, நீங்கள் மண்டே வந்து ஃபைல் பண்ண முடியுமா வழக்கை லிமிடேஷன் இருக்குதுன்னு சொல்லிட்டு?
கண்டிப்பா ஃபைல் பண்ணலாம்,
கண்டிப்பாக ஃபைல் பண்ணலாமா? உறுதியாக நிச்சயமாக பண்ணலாம்.
பண்ணலாம்.
Yes, shall, yes, under what provision?
Shall. 471 CrPC, இங்க 517 BNSS.
Super sir. அதனால் என்ன பண்ணும், அந்த லாஸ்ட் டேவாக இருந்தால் சப்போஸ் இப்போ இன்னொரு கேள்விக்கு இடையில வந்து அது கழிக்க முடியுமா கழிக்க முடியாதா? இடையில எத்தனை நாள் லீவ் வந்தாலும் கழிக்க முடியுமா முடியாதா? கழிக்க முடியாது. கடைசி நாளாக இருந்தால் தான். இப்போ நான் சார் ஏற்கனவே ஒரு சார் ஏற்கனவே 2 நாள் லீவு, தீபாவளி லீவ் விட்டாங்க, அதனால் அதை வந்து நான் வந்து என்ன பண்ணுவோம், அது எக்ஸ்க்ளூசிவ் ஆஃப் that டேன்னு சொல்ல முடியுமா?
முடியாது. நெக்ஸ்ட் ஒர்க்கிங் டேன்னு எழுதிங்க. Then the next working day on which the court reopens. இப்போ ஒருத்தர் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறாரு, எதை ஒருத்தனை கொன்னுட்டு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப ஒருத்தர் வந்து தலையை வெட்டி கையில் எடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்தார் அப்படியே. அப்புறம் வந்து இன்ஃபர்மேஷன் போலீஸ் ஸ்டேஷன் கொடுக்குறாரு, அவரே கொடுக்குறாரு. சார் இந்த பாருங்க தலை, ஏ டப்பா என்னடா யார் தலைடா இது? அவன் தான் சார் சும்மா ரொம்ப ரொம்ப ஒரு துள்ளி இருந்தார், போட்டேன் சார் டப்புன்னு போட்டேன். சரி தலை நீங்கள் சொன்னால் வந்து நம்ப மாட்டீங்க, டே போடா நானூறு அப்படி நானூறு அப்படி சரி சரி இறங்கு இறங்குன்னு சொல்லுவீங்க, அதனால என்ன பண்ணேன் தலையை எடுத்து வந்துட்டேன் சார் உங்களுக்கு, இந்த வச்சுங்க அப்படின்னு சொல்கிறான். அவனே இன்ஃபர்மேஷன் கொடுக்குறான். Himself information given by himself. இப்போ என்னுடைய கேள்வி என்னவென்றால், இந்த police officer who receive the information from him can file a FIR or not as per invoking section 173 subsection 1 of BNSS 2023.
இது இன்ஃபர்மேஷன் அடிப்படையில் அவங்க எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. கன்ஃபர்ஷன், ஒன் ஆஃப் the கன்ஃபர்ஷனாக எடுத்துக்கலாம்.
எப்படி sir? Yes, no. How can it be treated then? It can be treated as a confession. Amirthalingam, Amirthalingam தானம்மா? அமிர்தலிங்கம் அமிர்த மாதிரி இருப்ப, கடைஞ்சி எடுத்த அமிர்த மாதிரி இருக்க, சூப்பர். நல்லா புரிஞ்சுது. கேட்பாங்க இதெல்லாம் கேள்வி, அடிக்கடி வர கேள்வி. நான் நிறைய எல்லாமே இது வரைக்கும் பண்ண ஏபிபிக்கெல்லாம் சொன்ன ப்ரிப்பேர் பண்ண கொஸ்டின் தான் இது. அதான் உங்களுக்கு வேறு எதுவும் புதுசாக இல்லை, அப்படியே ரெஃப்ரெஷ் பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு. அதனால் சார் சார் போய் போய் அது நான் எதில் 170 செக்ஷன் 1 இருக்கும், when receive information, அதான் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் போட்டு சொல்லுவோம். ஆனால் இது நல்லா எங்கெங்கெல்லாம் எக்ஸப்ஷன் இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் ஒரு மாறா கான்ட்ரா இருக்குதோ அதெல்லாம் நம்ம படிக்கணும். நான் அப்படி தான் சொல்கிறது, நம்ம அமிர்தலிங்கம் சாருக்கு தெரியும். சும்மா எல்லாத்துக்கும் யூஸ்வலாக இருக்கிறதெல்லாம் படிக்க வேண்டியது அவசியமே கிடையாது, படிக்கணும். பட் இது மாதிரி தெரியும். அப்போது it can be treated as a confession. புரியலைங்க சார்? என்ன செக்ஷன் சொல்லுது சார்? அது மாதிரி அமர் என்ன செக்ஷன் சொல்லுது சார்?
எக்ஸப்ஷன் ஒன்று சிஆர்பிசியில் வந்து 150, சிஆர்பிசியில் 154 இதில் 173 எக்ஸப்ஷன் மாதிரி வரும்.
சூப்பர் சூப்பர், அதுதான் 173 செக்ஷன் 1 இல்லை அது சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? சரி, ஓகே. இப்போ எஸ்பி இருக்கார்ல சார், எஸ்பி வந்து அவரே இப்போ கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணி விசாரிக்க முடியுமா? ஆஸ் பர் 154 செக்ஷன் 3ல் நல்லா புரிஞ்சுங்க. எஸ்பி கிட்ட நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் ஒருத்தன், அவர் ரிசீவ் பண்ணிட்டாரு, அவரே அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு நானே விசாரிக்க முடியுமா ஆஸ் பர் சிஆர்பிசியில்?
சிஆர்பிசி 173 173 3
173 சப்செக்ஷன் 4, ஏற்கனவே 154 சப்செக்ஷன் 3.
ஒரு அடிப்படையில் விசாரிக்கலாம். மேபி அந்த அதிகார நிலைக்கு கீழே உள்ள நபர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணலாம், டைரக்ஷன் கொடுக்கலாம்.
நோ இல்லை, நல்லா புரிஞ்சுங்க.
சார்
அவரே ரிசீவ் பண்ண ரிசீவ் நல்லா புரிஞ்சுங்க. ரெண்டு அதான் நான் எப்பவுமே நான் கேட்கறதெல்லாம் இப்போ ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி கேட்பது. இப்போது இங்கே வந்து இப்போ இவன் என்ன பண்ணுறான்? இப்போ இன் பர்சன் அனுப்பும்போது என்ன பண்ணான்? அவர் அனுப்பலாம் என்ன பண்ணான்? Subordinate he himself can investigate and also he can depute any subordinate officer. அவரும் படம்லாம் என்ன பண்ணலாம்? இல்லைன்னா அவருடைய டிஎஸ்பிக்கு அனுப்பலாம். சொன்னாங்களே நேரம் எஸ்பி பண்ண சரி கூடுங்க சார், இல்லை இல்லைன்னா என்ன பண்ணுவார்? Depute investigate to the subordinate. சரி சார். அடுத்தது இப்போ சபார்டினேட் ஆஃபீஸர் இருக்கார்ல, எஸ்பி டெபியூட் பண்ணுறாரு, அவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது சார்? அவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது? இவர் தான் சபார்டினேட் டெபியூட் பண்ணுறாருன்னா எந்த பிரிவு சிஆர்பிசின் படி அல்லது பிஎன்எஸ்என் படி அவருக்கு அந்த இன்வெஸ்டிகேஷன் செய்வதற்கான எந்த பிரிவின்படி யாருக்கு என்ற அதிகாரம் அவருக்கு அப்படியே இருக்குதுன்னு சொல்கிறேன். 157ல் ப்ரொசீஜர் ஃபார் இன்வெஸ்டிகேஷன் என்னென்ன அதிகாரம் இருக்குதோ அதுவே இப்போ வந்து 175 175 of CrPC, 156, 175, 157க்கு 176, ரெண்டு விஷயம். பவர் 156, அதே மாதிரி 157ல் சிஆர்பிசியில் வந்து ப்ரொசீஜர். இப்போது 175, 176 of BNSS 2023. இப்போ என்ன பண்ணுறாங்க? ரெண்டு பேருமே ரெண்டு போஸ், கணவனும் மனைவி ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்க? ஏற்கனவே திருமணம் ஆனாங்க. அவங்க திருமணத்தை மறைத்து விட்டார்கள் அவங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க? ஒருத்தர் மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் கல்யாணம் சப்ரஸ் பண்ணிட்டாங்க. ஒருத்தர் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க? ஒரு கணவனோ அல்லது மனைவியோ ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. யார்கிட்ட? ரெஸ்பாண்டன்ட் போலீஸ்கிட்ட. எந்த போலீஸ் ஸ்டேஷனில் அல்லது magistrate at got the jurisdiction, எந்த போலீஸ் ஸ்டேஷனு அந்த எந்த ஜூரிஸ்டிக்ஷனுடைய மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அதிகார வரம்பு இருக்குது? நான் ஆப்ஷன் கொடுக்குமா சார்?
அவங்க எங்க கடைசியா
ஆப்ஷன் இந்த
மேரேஜ்?
சொல்ல விட மாட்டேன் Amirthalingam. The marriage solemnised, spouse last residing, C married woman now residing at a parental home, D all the above.
All the above.
Super sir, all the above. ரெண்டு பேரும் சப்ரஸ் பண்ணால் கூட கொடுக்கும்போது எல்லாமே வந்துடும். மேரேஜ் ஆகிற இடம் வந்தாலும் லாஸ்ட் சைடு வந்துடும். அதே மாதிரி இப்போ எங்கே வசிக்கிறாங்களோ அது ஆல் the above. இப்போ டியில் வந்து ஆல் the above வந்துடும். ஓகேவா? கண்டினியூங் அஃபென்ஸ் இருக்குதுல்ல சார்? கண்டினியூங் அஃபென்ஸ் இருக்குது, தொடர்ந்து நடந்துக்கின்ற போது அந்த ஜூரிஸ்டிக்ஷன் எங்கே வரும்? அந்த புறை சொல்லுகின்ற பிரிவு அது. இப்போ இங்கேருந்து மெரினா பீச்சிலேருந்து ஒரு வந்து நேராக அந்த பட்டினப்பாக்கம் வரைக்கும் ஒரு அஃபென்ஸ் நான் கண்டினியூவாக நடந்துக்குது ஒரு அஃபென்ஸு அப்படின்னா ஜூரிஸ்டிக்ஷனை எதை நீங்கள் சொல்லி கேட்குறாங்க போலீஸ் ஃபோன் பண்ணி, ஏபிபி மேடம் அமிர்தம் சார் உங்க தான் டக்கு டக்குன்னு சொல்கிறீங்க சார், உங்களை தான் சார் கேட்கணும் சார், ஏபிபி சார் சொல்லுங்கள் சார், எந்த ஜூரிஸ்டிக்ஷன் வரும் சார்? கண்டினியூ அஃபென்ஸ் பண்ணினே போகிறாங்க சார். இவங்க கேட்டால் இல்லைப்பா ஏன் போலீஸ் அங்கே தான் திருடனா, நீ போ போ எப்பா அங்கே தான் போனோம்னு சொல்லி சொல்லி அனுப்ப முடியுமா? அல்லது எந்த ஜூரிஸ்டிக்ஷனில் வரும் அதிகார வரம்பு வரும்? அது எந்த பிரிவில் சொல்லப்பட்டிருக்கிறது? ஃபஸ்ட்டு வந்து எந்த பிரிவு சொல்லுகிறது காக்னிசன்ஸ் எடுக்கிறதுக்கு?
178 CrPC.
ம்
BNSS வந்து 198 BNSS.
நல்லா பாருங்க sir. For continuing offence which section in CrPC refer to taking cognizance? 472 CrPC, 518 BNSS. எங்கே ஆரம்பிக்குதுல்ல, அது இடையில எவ்வளோ தூரம் எங்கே முடியுதோ அது வரைக்கும் இருக்கிற இடைப்பட்ட இடத்துல எந்த இடத்துல வேணுமானாலும் அவங்க வந்து என்ன பண்ணோம், அந்த அதிகாரம் வரமுடிய நீதிமன்றமானது ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட், எந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் நம்ம வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளலாம். சரி, offence committed jurisdiction of court is provided under what provisions? Where the offence was committed, that will be the jurisdiction of the court is provided under what provisions? ஒரு குற்றம் நடக்குதுன்னா அங்கே தான் வந்து அதிகார வரம்பு இருக்குதுன்னு சொல்லுகின்ற பிரிவு அது. 170 நீங்கள் சொல்கிறதா அதான் 177 ஆஃப் CrPC, இப்போ 197 இருக்குது BNSS. குற்றம் நடக்கிற இடத்துல என்ன பண்ணால் தான் ஜூரிஸ்டிக்ஷன். கண்டினியூ அஃபென்ஸ் இல்லாமல் இருந்தால் எங்கே நடக்குதோ அங்கே தான் என்ன பண்ணும். ஒரு குற்றம் நடக்குது திருவள்ளூரில் டவுன் போலீஸ் ஸ்டேஷன்னா அப்போ டவுன் போலீஸ் ஸ்டேஷன் தான். சரி கேட்பாங்களா சார் ஜூரிஸ்டிக்ஷன் எங்கே சார்? சார் எங்கே சார் இப்போ சொல்கிறேன்ல, இப்போ எஸ்ஓசி எங்கப்பா? அங்கே போய் கொடு போலீஸ் ஸ்டேஷனில். அதை சொல்லுகின்ற பிரிவு 177 CrPC. இப்போ 197 BNSSல where the occurrence place means we have to give the report that jurisdictional police officer or police station. ஒரு லெட்டரை வந்து எக்ஸ் வந்து ஒய்க்கு அனுப்புகிறாரு, எக்ஸ் டு ஒய், அப்புறம் ஃப்ரம் ஏ டு பி, அப்புறம் ஒய் ரிசீவ் பண்ணுறாரு. The letter at B, இப்போ பி கிட்ட லெட்டர் இருக்குதுன்னு வச்சுக்கலேன், அதனுடைய ஜூரிஸ்டிக்ஷன் எங்கே வரும்?
ஏதாவது ஒரு இடத்துல, அதாவது அனுப்புன இடத்துல அல்லது வந்து சேர்ந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல வந்து வழக்கு நடத்தலாம்.
சூப்பர், அருமை அருமை சார், super
அது சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு வந்து 182 CrPC, 192 BNSS.
super super. இப்போ இது தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த ப்ராப்பர்ட்டி இறந்தவருடைய உடலிருந்து ப்ராப்பர்ட்டி சீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா which section attract of BNS?
200.
இல்லைப்பா, வென் அதாவது ஒரு பொருளை இப்போ நான் அது அப்பப்போ சொல்லுவேன் உங்களுக்கு. ஒரு பர்சன் வந்து ட்ரெயினில் போயினே இருக்கார், ஆக்சிடென்ட் ஆச்சு, நிறைய செயினில் போட்டுத்தாரு சேட்ஜி, இறந்துட்டார். இறந்துட்ட அப்புறம் அந்த ட்ரெயினில் இருக்கிற ஒருத்தர் வந்து அந்த இறந்த அப்புறம் அந்த பொருள்லாம் திருடிட்டார். இப்போ 303 வருமா இல்லை என்ன பெரிய பிரச்சனை வரும்? 303 theft, punishment for theft, theft வருமா?
315.
315. அருமை அருமை, சூப்பர். 315 BNS. முன்ன 404, முன்ன 404ல் இருந்தது பனிஷ்மெண்ட் ஃபார், ஆமாம், முன்ன 404 ஐபிசியில் இருந்தது, இப்போ சரி சரி.
IPC.
இப்போ எல்லா ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டியும் ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி எங்கே டிஃபைன் பண்ணியிருக்காங்க? ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி அதாவது ரிசீவிங் ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி வேறு. நான் கேட்கறது வந்து ஸ்டோலன் திருட்டு பொருள்கள் எல்லாம், இவையெல்லாம் திருட்டு பொருள்கள் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? அப்போ தான் நீங்கள் வந்து 411 பண்ண போக முடியும். திருட்டு பொருள் வேர் திருட்டு பொருள்கள், that mean theft property has been defined in BNS.
BNS 317, அவங்க IPC 410.
Super sir. Theft, extortion, robbery.
Robbery plus வந்து இது criminal misappropriation plus
Plus ப்ளஸ்ஸே போடாத, எப்பவுமே ஆர் போட்டுக்கோ, ப்ளஸ்ஸே கிடையாது, ஏதாவது ஒன்று தான் போதும். Or criminal breach of trust.
Breach of trust ஒன்று, அப்புறம் வந்து criminal
Criminal breach of trust, criminal misappropriation and criminal breach of trust, இதெல்லாமே என்ன பண்ணுவாங்க? இதன் மூலமாக ஒரு பொருள் வந்து அவன் இப்போ திருடி இருக்கிறான், இது மாதிரி ஏமாற்றி வாங்கியிருக்கிறான், இல்லை வந்து குற்றம் நம்பிக்கை மோசடி கையாடல் பண்ணுறான், அதை வச்சு என்ன பண்ணுறான்? அதை வந்து தெரிஞ்சே ஒருத்தன் knowingly received, that means is called as a, it is called the property called as a stolen property. அது திருட்டு சொத்து என்று வழங்கப்படும். சரி, டெக்காய்டி ப்ராப்பர்ட்டி வந்து இந்த ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி வருமா வராதா? டெக்காய்ட்லேருந்து ஒருத்தன் வந்து கூட்டுக்கொலையிலேருந்து 5 பேர் மேலே கூட்டுக்கொலை பண்ணாங்க, அவங்க வந்து அந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறான், அவன் மேலே இந்த செக்ஷன் அட்ராக்ட் ஆகாம ஆகாதா?
வரும் சார்.
வரும் வரும்.
யார் அது மேடம்? வராது. டெக்காய்ட் வர ஞாபகம் வச்சு, அதனால தான் கேள்வி காட்டேன் நான். இதெல்லாம் சொன்னமில்ல, ஆனால் டெக்காய்ட் மட்டும் ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி வராது. எழுதுங்க, dacoit property won't come under this. Dacoit property under section 412 வரும் பாருங்க. 412 தான் டெக்காய்ட் வரும். 412 BNS சாரிப்பா, தர்மலிங்கம் சார், அமிர்தலிங்கம் BNS பாருமா, BNS முன்ன போட்ட ஆ
ஸ்பெசிஃபிக்காக செக்ஷன் கொடுத்துருக்காங்க. இல்லை, பேசிக்காக செக்ஷன் கொடுத்துருக்காங்க 4
டெக்காய்ட்டி ஆமாம், டெக்காய்ட்டி ப்ராப்பர்ட்டி வந்து ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டியில் அந்த 410 வராதுன்ற, 412 வர தனியான்ற அந்த பிரிவில் வராது.
19. வரும்.
ஓகேவா?
Yes sir.
ம் சரி, நான் இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன். சத்தியப்பிரமாணம் என்பது சட்டப்படியாக யார் முன்னால் எடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பிரிவு அது? சத்தியப்பிரமாணம் லாஃபுல்லி சட்டப்படியே எடுக்கணும். Under what provisions? நான் ஆப்ஷன் சொல்லட்டுமா?
2.
297 சப்ஜெக்ட் 1. இப்போ வந்து 3 333 நான் வச்சுக்கோங்க. 333 BNSS, 333 BNSS. Any judge or judicially or executive magistrate, B any commissioner of oaths appointed by High Court or Court of Session, C any notary public appointed under the Notaries Act, under Notaries Act year na 1952.
ஓகேவா? இவங்க முன்னால் என்ன பண்ணோம்? பிஃபோர் ஓம்னா இவங்க முன்னாலாம் சத்திய பிரமாணம் செய்து நம்ம என்ன பண்ணோம்? ஒரு விஷயத்தை சொல்லி கையெழுத்து போகிறது. ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த அக்யூஸ்ட் வந்து அவனே சத்திய பாக்ஸுக்கு போயிட்டு ஐயா என் வழக்கை நானே பொய்யன் நிரூபிப்பதற்கு அல்லது என்னுடைய கோ அக்யூஸ்ட் நிரூபிப்பதற்கான அது ஆல்ரெடி பார்த்துட்டு போன கிளாஸ் பார்த்துட்டாங்களா சார்? 315 of 1 subsection CrPC இப்போ எங்கே இருக்குது சார்? 315 என்ன சார்? அபதுலிங்க சார் எவ்வளோ ஃபேமஸானது, ஒரே ஒரு அக்யூஸ்டு. இப்போ எங்கே இருக்குது?
353.
Super sir, super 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 super.
300.
சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் நியூசன்ஸ் இருக்குல்ல சார். இப்போ சார் இது ஒரு பார்க்குறோம் சார், அமிர்தலிங்கம் சார் டெஸ்ட் பண்ணிடலாம். இப்போ புதுசாக வந்துக்கிறது அப்படி கண்டுபிடிச்சார போகலாம். நிறைய பார்த்துட்டாங்கல்ல, டிஃபைனிங் செக்ஷன் அடுத்து பீனல் பண்ணாங்க, நிறைய மாற்றங்கள் கொண்டாந்தாங்க. பப்ளிக் நியூசன்ஸ் இருக்குல்ல சார், பப்ளிக் நியூசன்ஸ் ரெடி ஆயிடுச்சாம்மா கேமரா? ஓகே. பப்ளிக் நியூசன்ஸ் முன்னே எங்கே இருந்தது, இப்போ எங்கே இருக்குது? அதே மாதிரி பப்ளிக் நியூசன்ஸ் என்பது வேற ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக நல்லா புரிஞ்சுங்க. இந்த பப்ளிக் நியூசன்ஸுக்கான தண்டனை என்பது வேறு எங்கும் சொல்லப்பட்டவில்லை என்றால் அதற்கான தண்டனை மியர்லி பப்ளிக் நியூசன்ஸ்னா அதற்கான தண்டனை பிரிவு எங்கே இருக்குது, டிஃபைன் எங்கே பண்ணியிருக்காங்க? இதான் என்னுடைய கேள்வி. இதை முடிச்சுட்டு முடிச்சுக்கலாம். Where the penal provision for public nuisance?
268 IPC punishment section 290.
சரி, இப்போ
BNS அப்படின்றது 270 டிஃபைன் பண்றது 292 பனிஷ்மெண்ட். ஒன்லி 1000. முன்னாடி 100 ருபீஸ் இருந்துச்சு, இப்போ 1000 ருபீஸ் ஆட் பண்ணி.
சூப்பர் சார். இதே தான் திரும்ப திரும்ப படிக்கணும். அதனால் படித்ததையே திரும்ப திரும்ப படிக்கணும். நான் என்னுடைய சீக்ரெட் என்னன்னா, எக்ஸாமில் இன்றைக்கி ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு, தயவு செய்து படித்ததை ரீகால் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சொன்னதெல்லாம் வந்து உங்களுக்கு எல்லாரும் இப்போ அமிர்தலிங்கம் சார் அதை எல்லாம் கரெக்டாக 1 2 கரெக்ட் பண்ணிருப்பேன்னு வச்சுக்கோங்க. சின்னதாக ஒரு சின்ன வேர்டு மட்டும் கரெக்ட் பண்ணிருக்கிறேன்னு வச்சுக்கோங்க, 6 அது மட்டும் யூஸ் ஆகலாம் இன்றைக்கி. அதுதான் கிளாஸ். நம்ம வந்து உங்களுக்கு புதுசாக நான் ஒன்றும் கற்றுக் கொடுக்க போகிறதில்ல. அதனால் இது மாதிரி அடிக்கடி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது எல்லோரும் உட்காந்து அப்போ நமக்கு ஏதாவது புதிய விஷயம் ஏதாவது ஒன்று கிடைக்கும். அது மூலியமாக ஒரு கால் மார்க் வரும். அந்த கால் மார்க்கு தான் நம்ம அந்த கால் மார்க்கில் தான் நம்முடைய தேர்வே இருக்குது, தேர்ச்சி பெறுவோம். அதனால் எதையும் வந்து நெக்லெக்ட் பண்ணாதீங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதனால் எல்லா வகுப்பும் கலந்துங்க. இந்த வகுப்பு அந்த பக்கம் நம்ம எல்லாம் சட்டம் தோல்வி கொடுக்குறாங்களா, யாராக இருந்தாலும் அதை போய் கலந்துங்க. எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் எல்லா வகுப்புலும் முடியுமா பக்கத்தில் கிளாஸ் புதுக்கோட்டையா சார், புதுக்கோட்டையா அங்கே யாரா கிளாஸ் எடுக்கிறாங்களா போய் கலந்துங்க. ஆன்லைன் கிளாஸ் ஃப்ரீயாக எதனா எடுக்கிறாங்க இதில் கொஞ்சம் எடுத்து பார்த்து கலந்துங்க. படிங்க, படிச்சுக்கினே இருங்க. இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபிலிம்ஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ சொல்கிறேன், ஃபிலிம்ஸ் எக்ஸாம் தான் கஷ்டம், மெயின் அவ்வளோ கஷ்டமே இருக்காது. ஃபிலிம்ஸை பாஸ் பண்ணுறேங்க, அதுக்கப்புறம் நம்ம மெயினில் ஈஸியாக பண்ணலாம். அப்புறம் இன்டர்வியூலாம் பிரச்சனையே இருக்காது. அனைவரும் நன்றாக படித்து, படிப்பு ஒன்று மட்டும்தான் நம்மளை எந்த நிலைக்கு உயர்த்தி செல்லும் என்று கூறி, இவ்வளவு நேரம் என் வகுப்பையும் பொறுமை காத்து கவனித்த அனைத்து வருங்கால ஏபிபிகளுக்கும் சிவில் நீதிபதிகளுக்கும் மாவட்ட நீதிபதிகளுக்கும் எங்கள் ஸ்ரீ விக்னேஸ்வரா லா அகாடமி சார்பில் மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.